அஸ்ஸலாமு அலைக்கும், hello everyone, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம், ஒரு சூப்பரான ஒரு டிஷ்ஷோடு தான் வந்திருக்கேன். ஈவினிங் ஸ்நாக்ஸ் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கள வரை ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்க எல்லாருமே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு டிஷ் தான் செய்ய போகிறேன். என்னென்னா, நம்ம ரோட்டு கடை ரோட் சைடில் வந்து சுண்டல் விற்பாங்க இல்லையா, அதை தான் வந்து நான் இப்போது ஒரு செஞ்சு காட்ட போகிறேன். நான் வந்து ஒரு குக்கர் எடுத்துகிட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு நறுக்கின வெங்காயம், ரெண்டு பழுத்த தக்காளி வந்து அரைச்சி ஊற்றிக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறமா டேஸ்ட்டை கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குறக்காக நான் வந்து சாம்பார் பொடி சேர்த்துக்கிட்டேன். சாம்பார் பொடி சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் சப்பாத்திக்குமே சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம், டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து சாம்பார் தூள் சேர்த்ததுக்கப்புறமா லைட்டாக அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அப்போது வந்து நீங்கள் மிக்ஸி ஜார் கழுவி வச்சுருந்தீங்க இல்லையா, அந்த தக்காளி அரைச்ச தண்ணி அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த டைமில் நீங்கள் வந்து முக்கியமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்திங்கன்னா அந்த ரோட் சைடு சாப்பிட்ற அந்த ஃப்ளேவர் அப்போ தான் கிடைக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நான் வந்து மூணுலேருந்து நாலு மணி நேரம் ஊற வச்ச பச்சை பட்டாணி இருக்கு இல்லையா, காஞ்ச பட்டாணி வந்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. நான் ஊற வச்சு எடுத்த இந்த பட்டாணியை இப்போ நம்ம இந்த மசாலாவோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இந்த டைமில் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்த்துடக்கூடாது. தண்ணி சேர்த்து உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிட்டு நாலுலேருந்து அஞ்சு விசில் வரையும் விடணும். விட்டதுக்கப்புறமா இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துடும். வந்து வந்ததோட நீங்கள் வந்து ஒரு பொட்டேட்டோ மேஷர் இருந்துச்சுன்னா அதை வச்சு நல்லா கொஞ்சம் மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு சிலது வந்து ஒன்றும் பாதியமாக இருக்கணும், ஒரு சிலது நல்லா மேஷ் ஆகிருக்கணும். அப்போ தான் வந்து அந்த டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா என்ன முக்கியமான இன்க்ரீடியன்ட் அப்படின்னா வந்து கடலை மாவு இதில் சேர்க்கணும். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் கடலை மாவு எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துட்டு இதை மறுபடியும் நம்ம நல்லா கொதிக்க வச்சுக்கிட்டு இருக்கோம்ல, அதில் வந்து நம்ம இந்த கடலை மாவு தண்ணியை வந்து சேர்த்துடலாம். சேர்த்ததுக்கப்புறமா நல்லா திக்கான ஒரு பதத்தில் வந்துடும். அதுக்கப்புறமா இதுக்கு மெயின் இன்க்ரீடியன்ட் என்னென்னா நம்ம கார்ன் சிப்ஸ் தான். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த கார்ன் சிப்ஸ்க்காகவே குழந்தைங்க எல்லாருமே லைக் பண்ணி இதை சாப்பிடுவாங்க. நான் அதையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான், நம்மளோட சுண்டல் வந்து சூப்பரான முறையில் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ நம்ம எப்படி சர்வ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். நான் ஒரு பவுல் எடுத்துக்கிட்டு அதில் வந்து இந்த சுண்டல் வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்ததுக்கப்புறமா குட்டி குட்டியாக பொடி பொடியாக நான் வந்து வெங்காயத்தை வந்து நறுக்கி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை அது மேலே சேர்த்துட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா கார்ன் சிப்ஸ், அதையும் நம்ம மேலே போட்டு ஒரு சூப்பரான ஒரு டேஸ்டியான ஹெல்த்தியான சுண்டல் வந்து நம்மளோட குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் மறக்காமல் இந்த வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ இதோடு நம்ம முடிச்சுக்கலாம். நான் வந்து இது iftarku தான் நான் செஞ்சுருந்தேன். எல்லோரும் ரொம்பவே நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். சாப்பிட்டதுக்கப்புறமா இதை நான் சப்பாத்திக்குமே சைடிஷாக வச்சுக்கிட்டேன். அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சு. டூ இன் காம்ப்ளிமெண்ட்ரியாக எனக்கு வந்து அமைஞ்சிருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.